இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சனா 4 அப்டேட்டுக்கு எல்லாருமே மாசாக எதிர்பார்த்துக்கிறாங்க. காஞ்சனா 4 படத்தை பொறுத்தளவுக்கு அது ஒரு வெறித்தனமான ஹாரர் ஸ்டோரியை வந்து ரெடி பண்ண போறாரு நம்ம RaghavaLawrence மாஸ்டர். இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாருமே பார்க்காத அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு சப்ஜெக்டை வந்து ரெடி பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா அந்த படத்தில் சில இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. படத்தோட பட்ஜெட் வைஸாகவும் சரி, படத்தோட ப்ரொடக்ஷன் வைஸாகவும் சரி, சன் பிக்சர்ஸ் அந்த படத்தை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் காஞ்சனா 3 படம் வந்து சரியா போல அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க பார்த்தீங்கன்னா அந்த படத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா GoldMines அப்ரோச் பண்ணி நம்ம RaghavaLawrence மாஸ்டர் அந்த ஸ்டோரி சொன்னார். அதுக்கப்புறமா அவங்க ஓகே பண்ணி இந்த படத்தை நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி RaghavaLawrence மாஸ்டருக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த அட்வான்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து RaghavaLawrence மாஸ்டர் வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தாரு. எப்பவுமே அவருக்கு அட்வான்ஸ் கிடைக்கும் போது அதுலேருந்து 1 லட்ச ரூபாய் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு எடுத்து வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சனா 4 படத்துக்கான அந்த 1 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வந்தது வந்து ட்ரஸ்ட்டுக்காக எடுத்து வச்சிட்டாரு. தென் இப்போ வந்து நம்ம காஞ்சனா 4 படத்தை பொறுத்தளவுக்கு ஷூட்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 5 சாங் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிருக்காங்க. 5 சாங்குமே பார்த்தீங்கன்னா செமையான மாசா வெறித்தனமாக வந்துருக்குது. அதை தொடர்ந்து அடுத்த சாங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னும் ஷூட்டிங், அதை தொடர்ந்து அடுத்த ஷெட்யூல்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 85 நாள் ஷெட்யூல் இருக்கு. மெயினாக வந்து ராஷ்மிகா மந்தனோட கால் ஷீட்டுக்காக எல்லாருமே எதிர்பார்த்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்மிகா மந்தனாவோட கால் ஷீட் கிடச்சிருச்சு. ஸோ இந்த 85 நாள் ஷெட்யூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சீக்கிரமே தொடங்க போகிறாங்க. இது வரைக்குமே பொள்ளாச்சி, ஹைதராபாத், கோவா அண்ட் பாம்பே இங்கெல்லாம் வந்து இந்த சாங் ஷெட்யூல்ஸ் வந்து எடுத்து முடிச்சிருக்காரு RaghavaLawrence மாஸ்டர். மீதி இருக்க மூவி சீக்வன்ஸ்க்கான 85 நாள் ஷெட்யூலை வந்து விரைவில் வந்து தொடங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சீக்கிரமே படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் படத்தோட ஷூட்டிங்கே போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை வந்து நம்ம RaghavaLawrence மாஸ்டர் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஒரு இன்டர்வியூல. ஸோ இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ காஞ்சனா 4 அப்டேட்டுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. வெறித்தனமான ஒரு சப்ஜெக்டாக வரப்போகுது காஞ்சனா 4. சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.